அருட்பெரும் ஜோதி. பனிரெண்டு ராசிகளில் மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது, அற்புதங்கள் ஏற்பட போகிறது. அவங்க வாழ்க்கையோட உச்சகட்டமான செல்வ செழிப்பான ஆனந்தமான வாழ்க்கையை வாழ போறாங்க. எந்த மூணு ராசி, மற்ற ராசியை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பதிவு செய்ய இருக்கின்ற சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு பதிவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சனிப்பெயர்ச்சி வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகிறது. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது ஏற்பட்டு ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாதத்துல ஒரு மூன்று ராசிகளுக்கு தனமலை, பணமலை, ஆனந்தமலை பொழியப் போகிறது. அற்புதங்கள் நடக்கப் போகிறது. அதை பற்றிய பதிவு தான் இது. நவ கிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள், அதுல நீதிமானாக இருக்கக்கூடிய தெய்வம் கிரகம் அப்படின்னா ஈஸ்வர பட்டம் பட்டம் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகமான சனி கிரகம்தான், சனீஸ்வரர் தான். இவர் செயலுக்கு ஏற்ப பிரதிபலனை தருவார். நீங்கள் என்ன செயல்களை செய்கிறீர்களோ, நல்ல செயல் நல்ல உழைப்பெல்லாம் செஞ்சீங்கன்னா நற்பலன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் சொல்லுவாங்க, சனி கொடுத்தாள் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்குவாங்க. அப்படி சனி கொடுக்க வரார். இப்ப கும்பராசியில் இருக்கும் சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். சனி பகவான் தற்போது அஸ்தமன நிலையில் உள்ளார். மறுபடியும் பிறக்க போறாரு. அதுவும் எங்க பிறக்க போறாரு அப்படின்னா சரியாக கும்பத்துல அஸ்தமனமாகி மீனத்துல ஏப்ரல்ல பிறக்க போறார், பெயர்ச்சியாக போறார். அப்படி ஆகும்போது கடந்த ஆறு மாதமாக இருக்கிற அத்தனை சோதனையையும் வேதனையையும் கஷ்டத்தையும் பார்த்த ஒரு மூணு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான விஷயங்களை வாரி வழங்க போறாரு. வாரி வழங்குவார் பொதுவா. ஆனா அவங்க செஞ்ச நல்ல காரியங்கள், அவங்களோட உழைப்புகள், அவங்களோட தான தர்மங்கள், அவங்களோட வழிபாடுகளை பொறுத்து மாறும். பட் இருந்தாலும் இந்த மூன்று ராசிகளுக்கு சொல்றேன். முத எந்த ராசியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, சொல்றேன். ஒரு ராசி ரிஷபம். முழுமையான பரிபூரணமான ஆசி கிடைக்கும். பெற்றோர்கள் காலில் விழுந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஏப்ரல் ஒன்றாம் தேதியும் வழிபாடுகளை செய்யுங்க. பெற்றோர்களின் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைக்கும். தொழில் தொடர்ந்து முன்னேற்ற நிலைக்கு செல்லும். பலர் தங்கள் வேலையை விட்டுட்டு புது தொழிலை தொடங்குவார்கள். புது வருமானங்கள் வரும். எதிர்பாராத இளைஞர்களுக்கு நல்ல வேலையும் உத்தியோகமும் வெளியூர் வெளிநாடுகளில் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும்.
செல்வமும் சேரும். அடுத்தது மிதுன ராசி அன்பர்கள். அதிக அதிக அளவில் நன்மை, நிதிநிலை பணநிலையில் நல் முன்னேற்றங்கள், இதுவரைக்கும் இருந்த எல்லா பிக்கலும் பிடுங்களும் முடிவுக்கு வந்தே தீரும். பழைய முதலீடுகள் பழைய முதலீடுகள் பழசில் ஏதாவது முதலீடு பண்ணியிருப்பீங்க. முதலீடுனா பணம் மட்டும் இல்லை, உழைப்பும் ஒரு முதலீடும் தான், உங்கள் நேரமும் ஒரு முதலீடு தான். அதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் வரவை, அதிர்ஷ்டத்தை அது ஏற்படுத்தி தரும். வீடு, வாகனம், வாக்கு யோகங்கள் ஏற்படும். குருவோடு இருப்பதும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்வதும் நல் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்தது மூணாவது ராசி மகர ராசி. ஏழரை சனியிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ராசி. இதன் காரணமாகவே மிகப்பெரிய அதிர்ஷ்ட நபராக இவர்கள் மாறுவார்கள். அனைத்து பணிகளிலும் காரிய சித்தி, காரிய வெற்றி கிடைக்கக்கூடியதும், பணியிடங்களில் மேலதிகாரிகளில் மற்றும் சக ஊழியர்கள் மூலமாக ஆதரவுகள் கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், புது தொழில் அமைவீர்கள். நீண்ட காலமாக எடுத்த ஒரு பிரேக்குக்கு முடிவு கிடைச்சு புது வாழ்க்கையை உண்டாக்கி செல்வ செழிப்புகளை அபரீதமாக பெறுவார்கள். இந்த மூன்று ராசிக்காரர்கள் இல்லாம மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்காதுங்களா குருஜி அப்படின்னா இருக்கு. ஆனா டாப்புல வரப்போறது இவங்க. இதற்கு அடுத்த லெவல்ல வரப்போறவங்க மீனமும் மேஷமும். அதற்கப்புறம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் படிப்படியா முன்னேற்றங்கள் வரும். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சியை முன்னிட்டு வரும் மார்ச் இருபத்தி ஒன்பது, மார்ச் முப்பது, ஏப்ரல் ஒன்று இந்த மூன்று நாளும் பைரவரை வழிபாடுகளை செய்யுங்கள். ஏனென்றால் சனிப்பெயர்ச்சி ஆகும் நேரத்துல சனியோட குருவாக இருக்கக்கூடிய பைரவரை நீங்க வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு குருவருள் கிடைத்தாலே போதும், அவரோட சிஷ்யரும் அருள் புரிவார். ஆதலால் ஏதாவது தப்பு தண்டா பண்ணியிருந்தா பைரவரிடம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த சனி பெயர்ச்சி என் வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் தர வேண்டும் இறைவா என்று வேண்டிக் கொண்டு ஓம் சிவ சிவ ஓம் மார்ச் இருபத்தி ஒன்பது, மார்ச் முப்பது, ஏப்ரல் ஒன்று தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லி உடல் ஊனமுற்றோர்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு வஸ்திரதானமோ பணதானமோ தாருங்கள். பைரவர் நாய் வச்சிருக்கிறவங்களுக்கு அல்லது நாய்க்கு உணவு அளியுங்கள். இது செய்வதன் மூலமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். பனிரெண்டு ராசிக்குரிய செப்பரேட்டான சனிப்பெயர்ச்சி பலன்களை மிக விரைவில் பதிவு செய்கிறேன். முன்கூட்டியே இதை பதிவு செய்வதற்கு காரணம், வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு ராஜயோக சனி பகவானுக்குரிய பிரார்த்தனையும் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு சிறப்பு யாகமும் செய்ய இருக்கின்றோம். அந்த அற்புதமான நிகழ்வுல உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. பதிவு செய்கிறவங்களுக்கு சிறப்பு பிரார்த்தனைகளையும் சங்கல்பங்களையும் செய்து நவரத்ன கல் பதித்த ஒரு கோல்டு பிளேட்டட் மோதிரத்தை பிரசாதமாக தர இருக்கின்றோம். அந்த மோதிரத்தை நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் அணிந்து கொள்வதின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்களுக்கு ஒரு நல் தீர்வுகளும் கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். பெயர் சங்கல்பம் செய்ய கீழ்க்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களையும் எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றல் வழங்க வேண்டுமென குபேரபீடத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஓம் நம சிவாய, நம நம சிவாய.